வாழ்க்கையில் வைரக்கற்கள் பெறுமதியானவை இல்லையா? அதே போன்ற அந்த கற்கள் வைரக்கல் போன்ற வரிகள் இதோ உங்களுக்காக. கவிதை வாழ்க்கையின் வைரக்கல். கவிதை வாழ்க்கையின் வைரக்கல். ஆசானின்றி கற்பிப்பது வாழ்க்கையின் பாடங்கள். ஞானத்தோடு சேர்ந்து வருவது உன் மனத்தாழ்மை. அன்றைய நாளின் முடிவில் கிடைக்கும் மகிழ்ச்சி மன நிம்மதி. வாழ்க்கைக்கு அர்த்தம் தருவது வாழ்ந்து காட்டிய தருணங்கள். தடைகளை தாண்டி முன்னேற வைப்பது விடாமுயற்சி. வாழ்க்கையில் மீண்டும் பெற முடியாதது போன மணி நேரங்கள். வாழ்க்கைக்கு முக்கியமானது மனச்சாட்சி. உண்மையான சொத்து உன் உறவுகள். நம்பிக்கையின் ஒளி இருட்டிலும் நடக்கும் பாதை. தவறுகள் வரும்போது அது உன் முன்னேற்றத்தின் படி. வெற்றி என்பது முயற்சியின் தொடர்ச்சி. அமைதியான மனம் உண்மையான மருந்து. பிறருக்காக வாழும் தருணங்கள் வாழ்க்கையின் அர்த்தங்கள். இழப்புக்கள் தான் வலிமை தரும் பயணங்கள். நேர்மை என்பது வெளிப்படையான ஒளி. அதுதான் வலிகளை தாங்கும் மருந்து. இழந்ததை மறந்தால் இருப்பதில் மனம் நிறையும். தூரத்தின் ஒளியை பார் உன்னை நகரச் செய்யும். நிழலாக நீ இருந்தால் ஒளியை பின்தொடர்வாய். பாதை தெரியாமல் இருந்தால் நடக்கத் தொடங்கு பயணம் ஆரம்பமாகும். பழைய பக்கங்களை மூடிவிடு, புதிய பக்கங்களை திறந்து விடு. ஆசானின்றி கற்பிப்பது வாழ்க்கையின் பாடங்கள். ஞானத்தோடு சேர்ந்து வருவது உன் மனத்தாழ்மை. அன்றைய நாளின் முடிவில் கிடைக்கும் மகிழ்ச்சி மன நிம்மதி. வாழ்க்கைக்கு அர்த்தம் தருவது வாழ்க்கையின் வழிகாட்டிய தருணங்கள். தடைகளை தாண்டி முன்னேற வைப்பது விடாமுயற்சி. வாழ்க்கையில் மீண்டும் பெற முடியாதது போன மணி நேரங்கள். வாழ்க்கைக்கு முக்கியமானது மனச்சாட்சி. உண்மையான சொத்து உன் உறவுகள். நம்பிக்கையின் ஒளி இருட்டிலும் நடக்கும் பாதை. தவறுகள் வரும்போது அது உன் முன்னேற்றத்தின் படிகள். வெற்றி என்பது முயற்சியின் தொடர்ச்சி. அமைதியான மனம் உண்மையான மருந்து. பிறருக்காக வாழும் தருணங்கள் வாழ்க்கையின் அர்த்தங்கள். இழப்புக்கள் தான் வலிமை தரும் பயணங்கள். நேர்மை என்பது வெளிப்படையான ஒளி. அன்புதான் வலிகளை தாங்கும் மருந்து. இழந்ததை மறந்தால் இருப்பதில் மனம் நிறையும். தூரத்தில் ஒளியை பார் உன்னை நகரச் செய்யும்.
நிழலாக நீ இருந்தால் ஒளியை பின்தொடர்வாய். பாதை தெரியாமல் இருந்தால் நடக்கத் தொடங்கு பயணம் ஆரம்பமாகும். பழைய பக்கங்களை மூடிவிடு, புதிய பக்கங்களை திறந்துவிடு. வாழ்க்கையின் வைரக்கல். பழைய பக்கங்களை மூடிவிடு, புதிய பக்கங்களை திறந்துவிடு. நன்றி அன்பான கவிப்பிரியர்களே. இதே போன்ற பல விதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால், கவிதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதோ உங்களுக்காக பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேரும். அன்புடன் உங்கள் கவிஞன் திருமலை தென்னவன்.